ஹாய் ஹலோ மக்களே, Village Tourist 360. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தோன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரிக்கு வந்திருக்கோம். இங்கே யாருன்னா முருகர் பார்க்க வந்திருக்கோம். இந்த முருகர் கோயில் வரலாறு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. கனககிரி என்கின்ற குமரகிரியின் வரலாறு பற்றி பேசப்போகிறோம். ராணிப்பேட்டை மாவட்டத்தின் ஆற்காடு ஆரணி நெடுஞ்சாலையில் திமிரியின் தெற்கே 2 கிலோமீட்டர் தொலைவில் சுமார் 68 ஏக்கர் பரப்பளவில் குமரகிரி என்கிற மலையின் உச்சியில் அமைந்துள்ளது. இக்குமரகிரியின் வள்ளி தெய்வயானை சமேதா சுப்பிரமணிய சுவாமியை எழுந்தருளியுள்ளார். சுமார் 365 படிக்கட்டுகள் உள்ளன. இயற்கை எழிலோடும் பசுமை வனப்போடும் உள்ள குமரகிரி என்னும் இத்திருக்கோயில் முருகப்பெருமான் பக்தர்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். சுமார் 250 ஆண்டுகளுக்கு முன் செங்குந்தர் மரபினால் மலை உச்சியில் இக்கோயில் கட்டப்பட்டுள்ளது. முருகப்பெருமான் வள்ளி தேவயானை சமேதா சுப்பிரமணிய சுவாமியாக எழுந்தருளியுள்ளார். சுமார் 100 ஆண்டுகளுக்கு முன் திமிரி குளக்கரையில் யோகேஸ்வரர் என்ற சுவாமி உண் ஊக்கமின்றி இருந்தார். ஊர் மக்கள் வேண்டுகோளுக்கு இணங்க குமரகிரி திருக்கோயில் சென்று அதற்கு தென்பகுதியில் உள்ள சிறு குகையில் ஊரும் உறவும் துறந்து அல்லும் பகலுமாக பல ஆண்டுகள் தவம் செய்து வந்தார். யோகேஸ்வரர் சுவாமிகள் கருமர வீதியில் வசிக்கும் முனுசாமி ஆச்சாரி இல்ல சுவரில் கை வைத்து இடத்தில் இருந்து முருகன், வள்ளி தெய்வயானை ஆகிய 3 உற்சவ சிலைகள் கண்டெடுக்கப்பட்டது. அவை இன்றும் பழைய கடை வீதியில் உள்ள சுப்பிரமணியர் கோவிலில் உள்ளது. திங்கள்தோறும் வரும் கார்த்திகை நாளன்று அந்த உற்சவர் தன் மாடை வீதியில் வழியாக உலா வருகிறார்.
இத்திருக்கோவில் 1968ஆம் ஆண்டு திருப்பணி செய்து திருமுருகா கிருபானந்தா வாரியார் சுவாமிகள் தலைமையில் குடமுழுக்க விழா சீரும் சிறப்புமாக நடந்தது.
அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடி வா முருகா, என்னோடு சேரவா முருகா.
முன்பு கனககிரி என்று அழைக்கப்பட்டு வந்த திருக்கோவில் அருள்பாலிக்கும் குமரன் குன்றின் மேல் எழுந்தருளியுள்ளதால் குமரகிரி என வாரியார் சுவாமிகள் பெயர் சூட்டினர் என்று முதல் இத்திருத்தலம் குமரகிரி என்று அழைக்கப்பட்டு வருகிறது.
உன்னோடு சாய்ந்தாட உடலிங்கு தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே குமரா, உன்னை காணும் ஆசைதான். அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடி வா முருகா, என்னோடு சேரவா முருகா. உன்னோடு சாய்ந்தாட உடலிங்கு தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே குமரா, உன்னை காணும் ஆசைதான் குறைவா. கண்ணோடு ஒளி இல்லை வழி காட்டவா வா, என் மூச்சும் எனதில்லை உனக்காக தேவா, விரைவாய் வருவாய் அழகா, விளையாட ஓடி வா முருகா. அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடி வா முருகா, என்னோடு சேரவா முருகா. உன்னோடு சாய்ந்தாட உடலிங்கு தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே குமரா, உன்னை காணும் ஆசைதான் குறைவா. கண்ணோடு ஒளி இல்லை வழி காட்டவா வா, என் மூச்சும் எனதில்லை உனக்காக தேவா, விரைவாய் வருவாய் அழகா, விளையாட ஓடிவா முருகா. அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா, என்னோடு சேரவா முருகா. உன்னோடு சாய்ந்தாட உடலிங்கு தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே குமரா, உன்னை காணும் ஆசைதான் குறைவா. கண்ணோடு ஒளி இல்லை வழி காட்டவா வா, என் மூச்சும் எனதில்லை உனக்காக தேவா, விரைவாய் வருவாய் அழகா, விளையாட ஓடிவா முருகா, விளையாட ஓடிவா முருகா. உன்னோடு சாய்ந்தாட உடலிங்கு தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே குமரா, உன்னை காணும் ஆசைதான் குறைவா. கண்ணோடு ஒளி இல்லை வழி காட்டவா வா, என் மூச்சும் எனதில்லை உனக்காக தேவா, விரைவாய் வருவாய் அழகா, விளையாட ஓடிவா முருகா.
குமரகிரி அடிவாரத்தில் யோகேஸ்வரன் சித்தர் திமிரி குமரகிரி மலையை உருவாக்கிட்டு அவர் என்ன பண்ணார், நான் தினந்தோறும் திமிரி குமரகிரி முருகரை தரிசனம் பண்ணோம், அதனால் நான் இங்கேயே சமாதி ஆகிறேன், என்னை மூடிடுங்க இங்கேயே வச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே சமாதி ஆகிட்டாருங்க. இவர் காலப்போக்கு அது இவர் காலத்தில் திமிரி ஆச்சாரி தெரு வீதியில் ஒரு வீட்டில் போயிட்டு கையை அடிக்கிறாருங்க. கையை அடிச்ச உடனே அந்த கையை அடிச்ச இடத்துல தோண்ட சொல்கிறாருங்க. தோண்ட சொன்னாக்கா ஐம்பொன்னாலான வள்ளி தெய்வானை முருகர் சிலை கண்டெடுக்கப்படுது. அந்த கண்டெடுக்கப்பட்ட சிலை வந்து இன்றைக்கும் திமிரி பஜாரில் சுப்பிரமணிய சாலத்தில் இருக்குதுங்க. அந்த சிலை தான் வந்து இப்போ வந்து கிருத்திகையான அலங்காரம் பண்ணி அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி நகர வலம் வராருங்க. இந்த சித்தர் வந்து திமிரியில தான் வந்து இருந்தார். திமிரியில் ஊன் உறக்கமின்றி அங்கேயே இருக்கும்போது எல்லாரும் ஊர் பொதுமக்கள்லாம் உணவு கொடுக்கும்போது, எனக்கு உணவு வேண்டாம், நீங்கள் போயிட்டு வாங்க, மேலே முருகர் இருக்காரு, முருகருக்கு சன்னதி அமைக்கணும்னு எல்லாரும் கூப்பிட்டு வந்து இங்கே படி அமைச்சு கோயில் அமைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் இங்கே சமாதி ஆகிட்டாருங்க. இவர் வந்து பல பேருக்கு புத்திர பாக்கியெல்லாம் கொடுத்துருக்குறாருங்க, பல பேருக்கெல்லாம். அது வந்து நமக்கு தெரியாது, என்னோட முன்னோர்கள் எனக்கு சொல்லியிருக்காங்க. அதுதாங்க இவருடைய வரலாறு எனக்கு தெரியும்.